அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல யூதர்களை நோக்கி சொல்றான், நீங்க உலகத்துல ரெண்டு முறை குழப்பம் செய்வீங்க, இந்த குழப்பத்துல பெரிய உயர்வு அடைவீங்க. சின்ன உயர்வு இல்ல, பெரிய உயர்வு. அல்லாஹ் எதை பெரிய உயர்வுன்னு சொல்றானோ எப்படிப்பட்ட உயர்வு ஆயிக்கும். சூரா பனு இஸ்ராயல்ல ஆரம்பத்திலேயே பலஸ்தீனை பத்தி தான் நல்லா பேசுறான், மஸ்ஜிதுல் அக்ஸாவை பத்தி. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய சூழ உள்ள பூமி பரக்கத் செய்யப்பட்ட பூமி என்று குர்ஆன் சொல்லுது. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய பூமியும் இந்த யூதர்களுடைய குழப்பமும் சம்பந்தப்படுது. யூதர்களுடைய ஆரம்பம் ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரெண்டு மகன்மார்ல இருந்து. ஒருத்தர் பேர் இஸ்ராயில், அவரோட குடும்பம் தான் பெரிய குடும்பம். இந்த ரெண்டு குடும்பத்தில இருந்தும் பிரிஞ்ச குடும்பங்கள் பதிமூணு. இந்த பதிமூணு குடும்பமும் தான் உலகத்தில் உள்ள முழு யூதர்களும். அதல்லாத வேற யாரையும் அவங்க யூதர்களா சேர்த்துக் கொள்வதில்லை. அவங்கள்ட்ட அந்த வம்சம் பேணப்படணும். வம்சம் வம்சமாக அவங்களோட குடும்பமா வந்திருந்தா மட்டும்தான் யூதர்கள், இல்லைன்னா இல்லை. அது எவ்வளவுதான் அவங்களோட மார்க்கத்தை பின்பற்ற யாராவது துணிஞ்சாலும் ஏதாவது கஷ்டங்களை பயந்து துன்பங்களை பயந்து அவங்கள்ட்ட அதை எடுபட மாட்டாங்க. அவங்கள்ட்ட வம்சம் பேன்றது முக்கியமான செய்தி. அதனாலதான் நீங்க ஒன் டாலர் நோட் எடுத்தா, டாலர்ல ஒரு டாலர் நோட் எடுத்தா அதுல ஒரு முக்கோணம் படை ஒரு என்ன பிரமிட் ஒன்று இருக்கும். அதுல பதிமூணு ஸ்டேஜ் இருக்கும். நீங்க எடுத்து பாருங்க, அது வரி வரியா இருக்கும். அதுல பதிமூணு அவங்களோட ஸ்டேஜ். அதை நீங்க சரியா ஸ்கேன் பண்ணி எடுத்தா அவங்களோட திட்டங்கள் எல்லாம் அதுல இருக்கும். அவங்களோட ஐடென்டி கார்டை நீங்க ஸ்கேன் பண்ணி பாத்தீங்கன்னா ஐடென்டி கார்டுல உள்ளுக்கு நிறைய டீட்டெயில் எழுதிங்க. சரியா நீங்க ஒரு மைக்ரோஸ்கோப்பால எந்தாலும் சரி பாருங்க, அதுல முழுக்க அவங்களோட டீட்டெயில் மிகவும் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கான்னு நிறைய எம்போஸ் பண்ணிப்பான். இது போல அந்த ஒன் டாலர் நோட்ல அவங்களோட அடிப்படைகள் எல்லாம் வரையப்பட்டு. சரி, அது வேற விஷயம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல இவங்களுக்கு சொல்றான், லதுஃப்ஸிதுன்ன ஃபில் அர்தி, மர்ரத்தைன். நாங்க உங்களுக்கு ஏற்கனவே உங்களோட வேதத்திலே சொல்லிட்டோம், தௌராத்துல நீங்க ரெண்டு முறை உலகத்துல குழப்பம் செய்வீங்க. வலத்தஅலுன்ன உலுவன் கபீரா, அந்த குழப்பத்துல பெரிய உயர்வு அடைவீங்க. நீங்க தொழுது கொண்டீங்க போல நான் உட்கார்ந்து இந்த புட்டுவத்துல பின்னுக்கு நான் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பிரயாணம் செஞ்சு வந்தேன். மகளிர மிச்சாலும் சேர்த்து சொல்லுவேன் சொல்லிக்கொண்டு இந்த காலில் புண்ணு மருந்து போடணும், புது செஞ்சு கொண்டு தொழுதுட்டு மருந்து போட்டேன். மருந்தடா கரிஞ்சீர எண்ணெய் தேனையும் மிக்ஸ் பண்ணி வச்சு கட்டி சொல்லிக் கொண்டு வேண்டா சும்மா இத்தக்கும் அத்துவம், உங்களுடைய சந்தேகத்துல இட்டு கட்டப்படுற இடங்களை விட்டு நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. என்ன சொன்னேன்? அல்லாஹ் இவங்களை நோக்கி சொல்றான், உங்களுக்கு ஏற்கனவே தௌராத்திலேயே நாங்க செய்தி அறிவிச்சிட்டோம், முடிவு சொல்லிட்டோம், நீங்க ரெண்டு முறை குழப்பம் செய்வீங்க, ரெண்டுலயும் பெரிய உயர்வு அடைவீங்க. இவங்க முதலாவது குழப்பம் ஆரம்பிக்குது இவங்க பலஸ்தீனுக்கு வந்த நாள்ல இருந்து. பலஸ்தீன் இவங்களுக்குரிய பூமி இல்ல, இவங்க ஆரம்பம் மிஸ்ர்ல. இவங்களை அல்லாஹ் தஆலா மிஸ்ரை தான் இவங்களோட பூமியை ஆக்கி கொடுத்தான். இவங்க ஆரம்பத்துல உண்மையிலே இந்த வம்சத்துக்கு ஆரம்பம் பலஸ்தீன் தான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த பூமி, வாழ்ந்த பூமி பலஸ்தீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் தஆலா ஆட்சியை கொடுத்து ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி செஞ்ச பூமி அது மிஸ்ருடைய பூமி. அப்ப இவங்க குடும்பமா மிஸ்ருக்கு வந்தாங்க. அதுல இருந்து மிஸ்ர்ல தான் இவங்களோட வேலைகள் இருந்துச்சு, பரம்பரை வாழ்ந்துச்சு. அதுக்கு பின்னால ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் வரும் வரைக்கும் இவங்க கேவலப்படுத்தப்பட்ட ஒரு கீழ்த்தரமான சமுதாயமா தான் வாழ்ந்தாங்க. ஃபிரௌன் இவங்களை தான் நோயினை செஞ்சாங்க. இவங்கள இருந்துதான் லட்சக்கணக்கான குழந்தைகளை கொலை செஞ்சாங்க. ஃபிரௌனுடைய அட்டகாசங்கள் எல்லாம் இவங்களுக்கு தான் மாட்டிச்சு. அந்த பிரமிட்டுகள் எல்லாம் செய்யறதுக்கு பெரிய பெரிய பாறாங்கல்லுகளை தூக்கி அந்த வேலை வட்டிகள் எல்லாம் செய்யறதுக்கு இந்த இந்த யூதர்களை தான் ஃபிரௌன் பாவிச்சான். ஏன்னா ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நோக்கி சொன்னாங்க, உத்ஹுலு மிஸ்ர இன்ஷா அல்லாஹு ஆமினீன், நீங்க மிஸ்ருக்குள்ளால நுழைங்க, இன்ஷா அல்லாஹ் நீங்க அபயம் பெற்றவர்களாக இருப்பீங்க, உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. எது வரைக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தை இவங்க சரியா பின்பற்றினாங்களோ கண்ணியமா இருந்தாங்க. என்றைக்கு அதுக்கு பின்னால முரண்பாடுகள் உண்டாயிடுச்சு, நிறைய இவனோட தன்மையே நிறைய கேள்வி கேட்கறது தான். அது மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தி ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் நிறைய நொந்த நபி இவங்களால். ஐயாயிரம் நபிமார்கள் அல்லாஹ் தஆலா இவங்களுக்கு அனுப்பி இருக்காங்க. பின்னால் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கடைசி காலத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் இவங்களுக்கு இவங்களுக்கு சொன்னாங்க, யா கௌமி துகுலுல் அர்தல் முகத்தஸத்தல்லதி கதபல்லாஹு லக்கும். என்னுடைய கூட்டத்தார்களே, அர்துல் முகத்தஸ் என்ற அந்த பூமி, அந்த பலஸ்தீனுடைய பூமியில நீங்க போய் குடியேறுங்க, அது உங்களுக்குரிய பூமி என்று அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வஃபாத்துக்கு பின்னால இவங்க போய் பலஸ்தீன்ல குடியேறினாங்க. ஆனா இவங்க பொதுவாவே அது மூசா அலைஹிஸ்ஸலாத்தை இவங்க மதிச்சாங்க, நபியாக ஏற்றுக்கொண்டாங்க, ரசூலா ஏற்றுக்கொண்டாங்க, மார்க்கத்தை பின்பற்றினாங்க. அவங்களோட சஹாபுகள் சஹாபாக்கள் எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய புகழுக்குரியவங்க, நல்லடியார்கள். என்றாலும் இவங்களோட ஒரு ஜெனரேஷன் பாஸ் பண்ணி அடுத்த ஜெனரேஷன் ஆகின உடனே ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஜபூர் வேதத்தை எடுத்துக்கொண்டு வராங்க பலஸ்தீன்ல. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இவங்க முரண்பட்டாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய வஹியை கொச்சப்படுத்தினாங்க, பின்பற்றல. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தா நோவிச்சாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய நாவால இவங்க சாபமிடப்பட்டாங்க. لعن الذين كفروا من بني إسرائيل على على لسان داود وعيسى ابن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون. இந்த பனு இஸ்ரவேலர்கள் ஹஜ்ரத் ஈசா இப்னு மர்யம் ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய நாவால சாபமிடப்பட்டவங்க. அதுக்கு பின்னால தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மஸ்ஜித் அக்ஸாவை கட்டுறதுக்கு முயற்சி செஞ்சாங்க பலஸ்தீன்ல. அதுக்கு இவங்க இடம் விடல, இவங்க அதுலயும் முரண்பட்டாங்க. ஒரு நபிய ஒரு ரசூலை கேவலப்படுத்த முயற்சி செஞ்சாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தையும் ரசூலாக ஆக்கினார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட துஆ செஞ்சாங்க, அத்னி முல்கன் லா யம்பகி லிஅஹதின் மின் பஅதி இன்னக அன்தல் வஹ்ஹாப். அல்லாஹ் எனக்கு நீ ஒரு ஆட்சியை தரணும், இதுக்கு பின்னால நீ யாருக்கும் கொடுக்க கூடாது.